Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Redhillsலேருந்து Koyambedu towards Madhavaram bus stand touch பண்ணி எப்படி போகிறதுன்றதா பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கிற பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா 114. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் இந்த பஸ்ஸில் ஏறிட்டேன். இது ஒரு சாதாரண கட்டண பேருந்து பஸ்ஸு தாங்க. இப்போது இந்த பஸ்ஸு Redhills பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த Redhills bus stop பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு நிறைய முக்கியமான ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு இங்கே பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா திருவள்ளூர், பெரியபாளையம், சிறுவாபுரி, இந்த பக்கம் ஆவடி, பூந்தமல்லி, அதே மாதிரி Chennai க்குள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு அவைலபிளாக இருக்குங்க. கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் போகிறதுக்கு கூட உங்களுக்கு இந்த Redhills பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த Chennai மொபைல்ஸ் லெஃப்டில் பார்க்குறதா திருவள்ளூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வர்றதா பாடியநல்லூர், பெரியபாளையம், சிறுவாபுரிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பஸ்ஸு உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே you turn பண்ணுறதுக்கு இடம் இல்லை. அதனால் இப்போ வந்து you turn பண்ணிட்டு வந்து நிற்கிதுங்க. இதுவும் Redhills bus stop தாங்க. Redhills பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு 113 பஸ்ஸும் கோயம்பேடு தாங்க போகும். ஆனால் அது போகிற வழி வேறு. இப்போ நம்ம travel பண்ண போகிறது towards Madhavaram bus stand touch பண்ணி கோயம்பேடு எப்படி போகிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க.
இப்போது இந்த ஜிஎன்டி ரோட்டில் பஸ்ஸு ரைட்டு கட் ஆகுதுங்க. இதில் ஃபஸ்ட்டு வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாமியார் மடம் பஸ் ஸ்டாப்பு. அங்கே ஆள் இறங்க வேண்டி இல்லாதனால பஸ் இப்போ சர்வீஸ் லைன்லேயே தாங்க வருது. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் ஸ்டாச்சு வரைக்கும் மேக்ஸிமம் சர்வீஸ் லைன்லேயே தான் வரும். ஏன்னா இன்பிட்வீனில் உங்களுக்கு 2 bus stop இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற சிக்னல் தான் காவாங்கரைங்க. பஸ் இப்போ நிற்கிறது காவாங்கரை பஸ் ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் ஃபிஷ் மார்க்கெட். காவாங்கரைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் புழல் ஜெயில் பஸ் ஸ்டாப்புங்க. புழல் ஜெயிலுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க Puzhal camp bus stop. Puzhal கேம்புக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க Kathirvedu bypass bus stop.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த மதுரவாயில் பைபாஸோட ஸ்டார்டிங் பிளேஸு. இங்கே நீங்கள் ஏறுனீங்கன்னா தாம்பரம் முடித்து பெருங்களத்தூர் டவுனில் தாங்க இந்த பிரிட்ஜு முடியும். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் இந்த ரெட்டேரி லேக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு போட்டிங் சர்வீஸ் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு எதிர்பார்க்குறேன். இப்போது ரெட்டேரிக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் மாதவரம் ரவுண்டானா.
மெயினாக இந்த 114 பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மாதவரம் பஸ் டிப்போ வர்றதுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுங்க. நைட் எல்லாமே நீங்கள் திருப்பதியிலேருந்து வரும்பொழுது நீங்கள் கோயம்பேடு போகிறதுக்கு இந்த bus stop வந்து நின்னீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு 114 பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக இருக்குங்க.
அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்க போகிறதாங்க RTO bus stop. RTO bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தான் ரெட்டேரி பிரிட்ஜுங்க. இப்போ பஸ்ஸு ரெட்டேரி பிரிட்ஜுக்கு கீழே தான் போயிட்டுருக்கு. இந்த ரெட்டேரி பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் பார்க்குறது தான் திருவிக நகர், கொளத்தூர், பெரம்பூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இந்த சிக்னல் தாண்டின உடனே வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் ரெட்டேரி பஸ் ஸ்டாப். அடுத்ததாக உங்களுக்கு பஸ் இப்போ நிற்க போகிறதாங்க அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். செந்தில் நகருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப். இந்த கொரட்டூர் வடக்கு கிராஸ் பண்ணி வரும்போது நம்மளுக்கு அடுத்ததாக பிரிட்ஜு வருங்க. பிரிட்ஜு மேலே இந்த பஸ்ஸு போகாது. பிரிட்ஜுக்கு கீழே உங்களுக்கு வர்றது தான் வீல்ஸ் இந்தியா பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் பாடி சரவணா ஸ்டோர்ஸ் எல்லாமே போனோன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். இந்த பஸ் ஸ்டாப் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் அண்ணா நகர் வெஸ்ட் டிப்போங்க.
இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது Anna Nagar west bus depot bus ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு மவுண்ட் ரோடுக்கு ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அண்ணா நகர் வெஸ்ட் டிப்போக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான் திருமங்கலம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் திருமங்கலம் bus stop. இங்கேருந்து பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு முகப்பேர் ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, வாவின், அம்பத்தூர் ஓட்டி போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இந்த பிரிட்ஜு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் விஆர் மால் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் விஆர் மால். விஆர் மாலுக்கு அடுத்து தான் இங்கே மெட்ரோ ட்ரெயின் பிரிட்ஜ் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு தாங்க இருக்குது. கோயம்பேட்டில் 2 வேஸில் தான் இந்த மெட்ரோ பில்லர்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. மேக்ஸிமம் இன்னும் 2-3 இயர்ஸில் இங்கே மெட்ரோ ட்ரெயின் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கோயம்பேடு பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றது தான் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கோயம்பேடு ரீச் பண்ண போகிறோம். Redhills இல் பஸ் ஏறும்போது ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, 2 113 இருந்ததுங்க. இதில் எந்த பஸ் கோயம்பேடு போகணும்னு கேட்டதுக்கு கண்டக்டர் சொன்னது தான், பிங்க் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா ஃப்ரீயாகவே போகலாம், இதுவே நீங்கள் ரெட் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா 29 ருபீஸ் கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொன்னாங்க. மொத்தத்தில் ஒரு நல்ல பஸ் ரூட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம 114ஆம் நம்பர் பஸ்ஸில் வந்து ரீச் பண்ணிட்டோம். வந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kavangarai, Puzhal, Madhavaram main Andhra bus stand, அதுக்கப்புறம் ரெட்டேரி டச் பண்ணி நம்ம இந்த கோயம்பேடு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். டிக்கெட் ஃபேர் ஜஸ்ட் 14 ருபீஸ் தான். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 minutes to 1 ஹவரில் இந்த கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த travel வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. travel வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Next ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.